வணக்கங்க. Praise the Lord. Thendral நேயர்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இம்மட்டும் நம்மை நேர்வழியாய் ஆண்டவர் நடத்தி இருக்கிறார், நம்மை தப்புவித்திருக்கிறார், நம்ம கூடவே இருந்திருக்கிறார். அவர் நல்லவர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கர்த்தரை பாடி மகிமைப்படுத்தலாமா? நேர் வழியாய் என்னை நடத்தினீர், நீதியின் பாதையில் நடத்தினீர். நேர் வழியாய் என்னை நடத்தினீர், நீதியின் பாதையில் நடத்தினீர். காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர். காரியம் வாய்க்க செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர். என் இயேசுவே, உம்மை சொந்தமாக கொண்டதின் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே. என் இயேசுவே, உம்மை சொந்தமாக கொண்டதின் பாக்கியமே.
ஜீசஸ்.
இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே. புது கிருபைகள், புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு புதிய கிருபைகளை தந்து நேர்வழியாய் நம்மளை நடத்தி கொண்டு வருகிறார்.
ஆமென்.
இந்த டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆரம்பித்து ஆண்டவர் அந்த ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸை பிளெஸ்ஸிங்காக நம்மளுக்கு தந்திருக்கிறார்.
ஆமென். எஸ், இந்த ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ்ல ஏற்கனவே ஜனங்க புதுசு புதுசா புதுசு புதுசா ஏதாவது செய்யணும், ஏதாவது துவங்கணும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை ஆரம்பிச்சிருப்பாங்க.
ஆமென். ம் ம்
நம்ம எல்லாம் ஆரம்பிக்கிறது இருக்கட்டும், கர்த்தர் நம்ம வாழ்க்கையில புதிய காரியங்களை ஆரம்பித்திருக்கிறார்.
காரியங்களை ஆரம்பித்திருக்கிறார். ஆமென். கடந்த வாரமே ஒன்றாம் தேதி அன்றைக்கு நம்மளுடைய புத்தாண்டு ஸ்பெஷல் நிகழ்ச்சியில கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்ம ப்ரனவுன்ஸ் பண்ணியிருக்கிறோம் இல்லையா?
ம்.
So we're going to pronounce that and we're going to claim the blessings.
ஆமென்.
ஆமென். கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், விடியற் காலத்து வெளுப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து.
உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து
ஆமென். உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
உன்னை பின்னாலே காக்கும்.
ஆமென். அப்படி நடக்கும் பொழுது நம்ம கூப்பிடுவோம், கர்த்தர் உடனே உத்தரவு கொடுப்பார். நம்ம சத்தமிடுவோம், அப்போ என்ன சொல்வார்? இதோ நான் என் நான் என்பார்.
இதோ என்
இந்த வாக்குத்தத்தத்தை தொடர்ச்சியா இந்த இந்த மாதம் ஃபுல்லா நம்ம தியானிக்க போறோம். கடந்த வாரத்துல இந்த வெளுப்பை குறித்து நம்ம பார்த்தோம். இந்த வாரத்துல ஆண்டவர் சுக வாழ்வை துளிர்க்க செய்கிறது குறித்து நம்ம பார்க்க போறோம்.
எஸ், அதுக்கு முன்னாடி அழகா அந்த பாடலை பாடிடுவோமே. அப்ப அந்த வாக்குத்தத்தத்தை பாடிக்கிட்டே இருக்கணும்.
பாடிடலாமா?
ஏன் இதை பாடலா கர்த்தர் மாற்றாருன்னா, எந்த சூழ்நிலையில நீங்க பாடிக்கிட்டே இருக்கணும் என்பதற்காக தான். இந்த வருஷம் ஃபுல்லா இந்த வாக்குத்தத்தத்தை பாடி பாடியே நம்ம சுக வாழ்வை துளிர்க்க செய்கிற கர்த்தரை மகிமைப்படுத்த போகிறோம். ஆமென்.
பாடலாமா?
விடியற் காலத்து வெளிச்சம் எழும்பும், சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். என் நீதி எனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தரின் மகிமை பின்னாலே காக்கும். விடியற் காலத்து வெளிச்சம் எழும்பும், சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். என் நீதி எனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தரின் மகிமை பின்னாலே காக்கும். கூப்பிடுவேன், நீர் பதில் அளிப்பீர். சத்தமிடுவேன், இதோ நான் என்பீர். கூப்பிடுவேன், நீர் பதில் அளிப்பீர். சத்தமிடுவேன், இதோ நான் என்பீர். மகிமையானவரே, மகிமை நிறைந்தவரே, மகிமையானவரே, மகிமை நிறைந்தவரே.
கூப்பிடுவேன்.
கூப்பிடுவேன், நீர் பதில் அளிப்பீர். சத்தமிடுவேன், இதோ நான் என்பீர். கூப்பிடுவேன், நீர் பதில் அளிப்பீர். சத்தமிடுவேன், இதோ நான் என்பீர். மகிமையானவரே, மகிமை நிறைந்தவரே, மகிமையானவரே, மகிமை நிறைந்தவரே.
நம்ம பேரை சொல்லி கூப்பிட்ட உடனே
இதோ நான் என்கிறார்.
பா அப்பான்னு கூப்பிட்டதை மகனேன்னு சொல்றது எவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரியுமா?
ஆமென்.
நிறைய நேரத்தில் நம்ம இந்த மூணாவது ஆலயம் எங்கன்னா அப்படி ஓடிட்டு இருக்கும்போது கூப்பிட்டா சத்தமே வராது. ஆனால் சத்தம் வரலன்னா ரொம்ப கஷ்டமாயிடுது நமக்கு. எங்கே இருக்கிறான் தேடு தேடு தேடுன்ட்டு. ஆனால் தகப்பன் பரலோக தேவனை நம்ம கூப்பிடுறோம், நம்ம குரலுக்கு இதோ அடியேன் இதோ மகனேன்ட்டு ஆண்டு சொல்றது எவ்வளோ ஒரு சந்த பெரிய பாக்கியம் இல்லை?
ஒரு பெரிய பாக்கியம் இல்லை? இல்லை, ஆமாம், உண்மையிலேயே God is going to be very near to us this year. Is going to be very close to us.
S, Amen.
நம்ம கூப்பிடும் பொழுது நம் சத்தத்தை அவர் கேட்டு பதிலளிக்கிற தெய்வமாக இருக்கிறார். இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா வெளுப்பு குறித்து நம்ம லாஸ்ட் வீக் பார்த்தோம்.
ம்
இந்த இந்த வாரத்தில் கர்த்தர் நம்மளுடைய சுக வாழ்வை துளிர்க்க செய்வார். துளிர்க்கிறது அப்படின்னாலே it is a sign of new life.
துளிர்க்கிறது அப்படின்னா எது எதுமா துளிர்க்கும்?
ஜென்ரலா செடி தான் துளிர்க்கும். செடி துளிர்க்குமா இல்லை விதை? ஓகே, செடியும் துளிர்க்குமா?
செடியும் துளிர்க்கும், விதையும் துளிர்க்கும்.
ஆ, விதையும் துளிர்க்கும். ஆ,
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கை மரம்லாம் வெட்டி வச்சுருவாங்க. அது பார்த்தா காஞ்சு போய் தான் இருக்கும். ஆனால் அதுக்கு மேலே ஒரு சாணியை வச்சு அதை குழி நோண்டி போச்சு இதெல்லாம் வச்சுருவாங்க.
ம்,
ஆனால் பார்த்தீங்கன்னா அழகாக அது என்ன பண்ண தெரியுமா?
துளிர்க்க ஆரம்பிச்சிரும்.
துளிர்க்கும்.
ஈவன் அந்த வேப்ப மரத்தில் கூட அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அந்த துளிரில் தான் ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த துளிர்க்க செய்கிற தேவன்னா he is a God who is ready to give us new life.
Yes, மீண்டும் நிறைய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் துளிர்க்க செய்ய போகிறார்.
ம்
இதை நீங்கள் சொல்லும் பொழுது twenty twenty four, twenty twenty three, twenty twenty two இத்தனை வருஷங்கள், இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம்னா வச்சுக்கோங்களேன், நான் சொல்லிட்டேன் மூணு வருஷம் நான் சொல்லிருக்கேன். எத்தனை வருஷங்களா நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்ச ஃபைல்ஸ், நீங்கள் முடியாதுன்னு சொன்ன விஷயங்கள், நீங்கள் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்ச உங்களுடைய அடைக்கப்பட்ட கற்பம் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் மீண்டும் தட்டி எழுப்ப போகிறார்.
ஆமென்.
மரித்து போன நிலைமைகள் எல்லாம் ஜீவனை பெறப்போகிறது.
பெறப்போகிறது. ஆமென்.
அதான் யோபுல ஒரு வசனம் இருக்குது ஜெசிமா, வெட்டி போட்ட கிளைக்காகிலும் ஒரு நம்பிக்கை உண்டு, அதன் கிளைகள் துளிர்க்கும், இளங்கிளைகள் தளிர்க்கும்.
ம் ஒரு நம்பிக்கை உண்டு. அப்போ வெட்டி போட்ட நிலைமை அப்படின்னா மரித்து போன ஒரு நிலைமை. It is cut off from life. மரித்து போன ஒரு நிலைமையில there is no sign of new hope or new life in it. ஆனால் ஆண்டவர் அப்போ அந்த சூழ்நிலையில, வெட்டி போட்ட நிலைமையில, லைஃபே இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் நம்மளை மீண்டுமாய் துளிர்க்க செய்ய போகிறார். ஆமென்.
அதுலேயும் பர்சனலைஸ் பண்றாருப்பா இந்த வசனத்துல. உன் பர்டிகுலரா உன்னை பார்த்து உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும்.
ம் உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும்.
ஏன்னா அந்த துளிர்ப்பதற்குண்டான வெளிச்சத்தை ஏற்கனவே லாஸ்ட் வீக் நம்ம சொல்லிட்டோம்.
சொல்லிட்டோம்.
அந்த வெளிச்சம் வந்துருச்சு.
ஆமென். வந்துருச்சு.
You already have your hope.
Yes,
ஏன்னா ஒரு துளிர்க்கணும், அப்போ ஒரு செடியில் ஒரு துளிர்க்கணும்னா வெளிச்சம் வேணும்.
வேணும்.
அந்த வெளிச்சத்தை ஆண்டவர் எப்படி தெரியுமா சொல்றார்? நல்லதுன்னு சொல்றார். அந்த நல்ல வெளிச்சம் உனக்கு கிடைச்சிருச்சு.
ம்.
அதோடைய பலனா எங்கெல்லாம் காய்ந்து போய் இருக்கிற, வெட்டி போடப்பட்ட லைஃபே இல்லாத இருக்கிற இடத்துல துளிர்க்க செய்ய போகிறார்.
ஆமென்.
அப்போ இன்னொரு இடத்துல ஒரு வசனம் அழகா இருக்குது, ஆரோனின் கோல் துளிர்த்தது.
துளிர்த்தது. ஆமென். ஆரோனின் கோல் துளிர்த்ததும் இதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இல்லை? It was not fixed to a ground. அந்த கோல் வந்து கிரவுண்டில் போய் நம்ம யாரும் புதைச்சி வைக்கல, தண்ணி ஊற்றலை, அதுக்கு எரு போடலை, எதுவுமே நடக்கலை.
புதைக்கல.
ஆனால் ஆண்டவர் வந்து ஆரோனின் கோலை துளிர்க்க செய்ததுக்கு முக்கியமான ஒரு காரணம், அவனுக்கு விரோதமாய் எழும்பப்பட்ட இல்லை எழுப்பப்பட்ட எல்லா முறுமுறுப்புகளுக்கும் ஒரு எண்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால தான் அன்றைக்கு ஆண்டவர் ஆரோனின் கோலை துளிர்க்க செய்தார்.
வாவ்.
இன்றைக்கும் கர்த்தர் நம்மளுடைய சுகவாழ்வை சீக்கிரத்தில் துளிர்க்க செய்கிறார் அப்படின்னா, he's gonna put an end to all the uh, unnecessary talks about you. உங்களை குறித்ததான முறுமுறுப்புகளுக்கு கர்த்தர் ஒரு பெரிய எண்ட், ஒரு பெரிய ஒரு முடிவை கர்த்தர் வச்சிருக்கிறார்.
முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார்.
ஆமென்.
இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்ல போறோம், it is not over till Jesus says it's over.
It is not over till Jesus says it's over. Yes.
இன்னும் முடிவுக்கு வரலங்க. எல்லாமே சொல்லிடலாம், எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு டாக்டர் சொல்லியிருக்கலாம், இல்லை ஃபைல்ஸ் அவ்வளோதான், இதுக்கப்புறம் ஒன்றுமே சாத்தியமே இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். அதான் வெட்டி போட்ட மரம் போல் வெட்டி போட்டாச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் கடவுள் இன்னும் சொல்லலைல்ல, கர்த்தர் இன்னும் சொல்லலைல்ல.
Yes.
இந்த வருஷம் அப்படிப்பட்ட நிலைமைகளை கர்த்தர் தட்டி எழுப்ப போகிறார்.
எழுப்ப போகிறார். ஆமென்.
நாருமே நாலு நாள் ஆயிற்று. ஆனால் கர்த்தர் யாரை பார்த்து தெரியுமா பேசுறாரு?
லாசருவை பார், நீ வெளியே வா.
லாசருவே வெளியே வா. மரித்து போனவனை பார்த்துதான் இயேசு கிறிஸ்து கூப்பிட்டார்.
S.
God called the dead. God spoke to the dead. எங்க எசேக்கியேல்ல யாரை பார்த்து பேசினாரு?
உலர்ந்த எலும்புகளை பார்த்து தான்.
உலர்ந்த மரித்து போயிருந்த எலும்புகளை பார்த்து தான் கர்த்தர் பேசினார். தீர்க்க தரிசனமான வார்த்தை இந்த வார்த்தை, வாக்குத்தத்தமான வார்த்தை இந்த வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்க பேச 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 ஒரே நேரத்துல ஜீவன் உள்ள வந்துடல.
ஆமென். ம்.
உலர்ந்து போன எலும்புகள் ஒன்றோடு ஒன்று இணைந்தது, எலும்புகளோடு தசைகள் இணைந்தது, நரம்புகள் இணைந்தது, எல்லாவற்றுக்கும் மேல ஜீவன் உள்ள வந்தது.
எஸ்.
அதுதான் மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
காக்கும்.
எஸ், கர்த்தருடைய ஜீவனை நீங்க பேச போறீங்க இந்த வருஷம்.
ஆமென்.
எங்கெல்லாம் முடிஞ்சு போச்சுன்ற நிலைமை இருக்குதோ, நான் நினைச்சேன் it was over நிறைய விஷயங்கள்ல. ஆனா கர்த்தர் துவக்கத்தை கொடுத்தார்.
ஆமென்.
இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு துவக்கத்தை கொடுக்க போகிறார்.
ஒரு புதிய துவக்கத்தை ஆண்டவர் ஒரு புதிய லைஃபை உங்களுக்குள்ள ஸ்டார்ட் பண்ண போகிறார். If you believe it was it it will happen.
S, Yes,
நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
தேவனுடைய மகிமையை காண்பாய்.
இப்படிதாங்க ஒரு புதிய துவக்கத்தை ஆண்டவர் அன்றைக்கு யூத ஜனங்களுக்கு வச்சிருந்தார்ல.
ஆமா,
எஸ்தர் ராஜாத்தியின் காலத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு சூழ்நிலை குறிக்கப்பட்டுருச்சு. ஒரு நாள் குறிக்கப்பட்டிருந்தது. எதற்காக? யூதர்னுடைய அழிவுக்காக. எல்லாரையும் அழிக்கணும் அப்படின்னு குறிக்கப்பட்ட அந்த நாளிலேயே ஆண்டவர் அவர்களுக்கு புதிய ஜீவனை, புதிய ஒரு காரியத்தை அவர்களுக்கு துவங்கினார். That was new life for them.
Yes,
யூத ஜனங்களுக்கு கர்த்தர் புது ஜீவனை கொடுத்தார். அது அது எப்படிப்பட்ட ஒரு கான்சிக்வன்ஸை கொண்டு வந்ததுன்னா, யூதருக்குள்ளே வெளிச்சமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் களிப்பும் பயங்கர கொண்டாட்டமாய் அது ஒரு பண்டிகையாவே மாறுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன்.
களிப்போம். அதுதான் பூரிம் பண்டிகை.
அதுதான் பூரிம் பண்டிகை. இன்றைக்கு கூட கர்த்தர் உங்கள் சுக வாழ்வை துளிர்க்க செய்யும் பொழுது it is going to end up in celebrations.
Amen.
Amen. If you believe this, it will definitely happen.
Yes.
உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு பண்டிகையை, செலிப்ரேஷனை கர்த்தர் உங்க வாழ்க்கையில இந்த ஆண்டு தரப்போகிறார்.
ஆமா, அப்படின்னா நம்ம புலம்பவே கூடாது.
ம்
நான் முடிவு பண்ணிட்டேன் புலம்புறதே இல்லைன்ட்டு. எப்போ இந்த முடிவை நான் எடுத்தனோ அன்னையிலிருந்து கர்த்தர் சுக வாழ்வை துளிர்க்க செய்து கொண்டே இருக்கிறார்.
ஆமென்.
அந்த துளிர்க்கிறத தடை செய்கிறது புலம்பலின் ஆவி. அதை துளிர்க்கிறத தடை செய்கிறது குழப்பத்தின் ஆவி. அந்த குழப்பத்துக்கும் புலம்பலுக்கும் நம்ம இடமே கொடுக்கக்கூடாது. இன்னைக்கு கர்த்தர் துளிர்க்க செய்ய போகிறார் உங்க சுகவாழ்வு. கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்றார். உங்களுடைய, உங்க பிள்ளைகளுடைய, உங்களுடைய எல்லைகளில் இருக்கிற சுக வாழ்வை கர்த்தர் துளிர்க்க செய்ய போகிறார்.
செய்ய போகிறார். ஆமென்.
விசுவாசத்தோட அறிக்கையிட்டு நம்ம பாடலாம்.
பாட போறோம். புதிய துவக்கத்தை கர்த்தர் தர ஆயத்தமா இருக்கிறார். பாழாய் கிடந்த நிலங்களை எல்லாம் கர்த்தர் செழிப்பாய் மாற்ற துவங்கிட்டார்.
ஆமென்.
அந்த துளிர்க்கிறது தான் அந்த துவக்கத்தின் அடையாளமா இருக்கிறது.
துவக்கத்துக்கு அடையாளம். ஆமென்.
சந்தோஷமா பாடலாமா? கரங்களை தட்டி பாடலாம். பாழாய் கிடந்த நிலங்களை எல்லாம்
ஓ,
செழிப்பாய் மாத்திட்டீங்க நீங்க. பாழாய் கிடந்த நிலங்களை எல்லாம் ஏதேனாய் மாத்திட்டீங்க.
நிலங்களை எல்லாம் மாற்றிட்டீங்க.
இடிஞ்சு கிடந்த இடங்களை கட்டி திரும்ப வாழ வச்சீங்க. உடைந்து போன இடங்களை கட்டி திரும்ப வாழ வச்சீங்க. உயரத்தில் ஏத்தி வச்சீங்க, என்ன ஓஹோன்னு வாழ வச்சீங்க.
ஏய்,
உயரத்தில் ஏத்தி வச்சீங்க, என்ன ஓஹோன்னு வாழ வச்சீங்க. உயரத்தில் ஏத்தி வச்சீங்க, என்ன ஓஹோன்னு வாழ வச்சீங்க. உயரத்தில் ஏத்தி வச்சீங்க, என்ன ஓஹோன்னு வாழ வச்சீங்க.
புதிய துவக்கம்,
புதிய துவக்கம் எனக்கு தந்து என்ன மேன்மை படுத்துனீங்க ஐயா.
புதிய துவக்கம் எனக்கு தந்து என்ன மேன்மைப்படுத்துனீங்க. களிப்பின் சத்தமும் மகிழ்ச்சியின் சத்தமும் திரும்ப கேட்க பண்ணீங்க. துதியின் பாடலும் நாவுல வச்சு என்ன மகிழ செஞ்சீங்க. உயரத்தில் ஏத்தி வச்சீங்க, என்ன ஓஹோன்னு வாழ வச்சீங்க. உயரத்தில் ஏத்தி வச்சீங்க, என்ன ஓஹோன்னு வாழ வச்சீங்க.
இதை நீங்க பாடிக்கிட்டே இருந்தாலே உங்க சுகவாழ்வு துளிர்க்கும். ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஏன்னா அவர் நம்ப தகுந்தவர், அவர் நம்பிக்கைக்குரியவர். அவர் சொல்லிட்டா சொன்னதை செஞ்சு முடிப்பார்.
முடிப்பார்,
வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுகிறார்.
இதனால் நிறைவேற்றுவார்.
அப்ப கரத்தினால் நிறைவேற்றுகிறார்னா அவரே நிறைவேற்றி முடிப்பார்.
ஆமென்.
உன் வெளிச்சம் விடியற் காலத்து வெளுப்பை போல எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில்.
எழும்பும் உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில்.
அந்த சீக்கிரம் எப்படி தெரியுமா இருக்கும்? தீவிரமா இருக்கும்.
ஆமென்.
சுக வாழ்வு அப்படின்னா you will be healed.
ஆமா, that is healing and restoration.
Yes, healing and restoration.
Restoration.
அப்போ எங்கெல்லாம் காயங்கள், எங்கெல்லாம் மரித்து போன நிலைமைகள், எங்கெல்லாம் ஜீவனற்ற நிலைமைகள் இருக்கிறதோ அந்த இடத்திற்கு அவர் ஜீவனாய் வரப்போகிறார்.
Amen.
He is going to bring life.
Yes.
Zoe என்ன அர்த்தம்ப்பா?
Life இல்லையா?
லைஃப். ஆமா,
ஆமா, the life in abundance. அதுதான் zoe, நிறைவு.
எஸ், நிறைவு.
That is what uh, Jesus gives us. ஆண்டவர் சொல்றாரு, நான் ஆடுகளுக்கு ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணம் அடையவும் தான் வந்திருக்கிறேன்ட்டு.
பரிபூர்ணம் அடையும் வந்திருக்கிறேன். லத்ரோபதி
ஆண்டவர் இன்றைக்கு இருளில் இருக்கிற நமக்கு ஒரு வெளிச்சமாய் நம் வெளிச்சத்தை அவர் உதிக்க செய்து நம் வாழ்வை அவர் துளிர்க்க செய்கிற தெய்வமாய் இருக்கிறார். That is the blessing. And இந்த blessing என்னன்னா, சீக்கிரத்தில் அது நடக்க போகுது. இன்னைக்கு கூட ஒருவேளை நிறைய டிலேஸ் உங்கள் லைஃப்பில் இருக்கலாம். இன்னும் நடக்கலையே, போன வருஷமே நடந்து முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன், ஆனால் நடக்கலையே அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியோடு நீங்கள் இருக்கலாம். ரிமெம்பர், நம்ம கிளாக்கும் ஆண்டவருடைய கிளாக்கும் ஒன்றா இருக்கணும்னு அவசியமே கிடையாது. God has his own timing. காலங்கள் அவர் கரத்தில் இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு இந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் ஆண்டவர் என்ன ப்ராமிஸ் பண்ணுறார் தெரியுமா? Whatever blessings he is going to bless you is going to come really fast.
Really fast. அதுவும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த துளிர்க்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல எங்கே துளுத்துச்சுமா? முதல் முதல்ல எங்கே அப்படியே துளிர்த்து வந்துச்சுன்னா ஆதி ஆகமத்தில் தான். வெட்டாந்தரை, வெட்டாந்தரை. ஆனால் வெட்டாந்தரை கடைசி வரைக்கும் வெட்டாந்தரையா இல்லை.
இல்லை, துளிர்த்துச்சு.
உங்கள் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே பர்மனெண்ட்டாக இருக்க போகிறது இல்லை. Your problems are not permanent. Your test is going to become a great testimony.
Testimony.
உங்களுடைய சூழ்நிலைகள் நிச்சயமா மாறப்போகிறது. ஏன்னா கர்த்தர் சொல்லிட்டார், உன் உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில்.
சீக்கிரத்துல துளிர்க்க போகுது.
நிறைய பேர் என்னன்னா வார்த்தை கேட்கறதுக்கு நல்லா இருக்குதுன்றதுக்காக கேட்கக்கூடாது. இந்த வார்த்தையை வாழ்க்கையில் அப்ளை பண்ணும் பொழுது விசுவாசத்தோட ஆண்டவரை என் சுக வாழ்வு துளிர்க்கும்னு நீங்க சொன்னீங்கன்னா, எந்த இடத்துல ஆண்டவர் வெட்டாந்தரையில தான் தன் தன் விதையை உடைய கனிகளையும் செடியையும் விருட்சங்களையும் கர்த்தர் வந்து வச்சிருக்கிறார்.
கனிகளை, விருட்சங்களையும்.
அப்போ அந்த அந்த கோல் ஒரு வேளை இருந்திருக்கலாம், இல்லை விதையா இருக்கலாம், அது எப்படின்னு நமக்கு தெரியாது. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் துளிர்க்க செய்கிற கர்த்தர் அந்த ஸ்தலத்தில் வெட்டாந்தரைகளிலே தான் துளிர்த்து வர செய்தார்.
ஆமென்.
அப்போ ஆண்டவர் என்ன பண்ண போறாருன்னா எல்லாவற்றையும் துளிர்க்க செய்ய போகிறார்.
ஆமென்.
We are going to commit right now. இப்போவே எங்கெல்லாம் ஜீவனற்று இருக்கிறதோ, ஜீவன் அப்படின்னு சொன்னா லைஃப், எங்கெல்லாம் சோர்ந்து போய் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிருக்கிறீங்களோ அந்த எல்லா சூழ்நிலைகளையும், உங்கள் குடும்பத்தின் உறவுகளாக இருக்கட்டும், முடிஞ்சு போச்சுன்னு சொன்ன உறவு கூட இருக்கலாம். என்னால் நூறு டெஸ்டிமனி சொல்ல முடியும். நாங்கள் லாஸ்ட் மந்த்து திருநெல்வேலி மீட்டிங்க்கு போயிருந்தோம். அப்போது ஒரு ஒரு பிள்ளையை நாங்கள் பார்த்தோம். அவ்வளோதான் எங்கள் குடும்பமே முடிஞ்சு போச்சு, நான் அவ்வளோதான் சேர மாட்டேன் என் கணவரோடன்னு சொல்லி பிரிந்து வந்திருக்கிறேன்னு சொல்லி ஆர்எம்கேவி வாசலில் எங்களை சந்திச்சாங்க. அவங்கள பார்த்து நாங்கள் ஜெபம் பண்ணோம். ஒன் மினிட் ஒரு ப்ரேயர் தான். That prayer changed her life.
S.
அவங்க சுகவாழ்வு துளிர்த்ததை சாட்சியாக கணவன் மனைவி பிள்ளையோடு கூட எங்களை வந்து சந்திச்சாங்க கிறிஸ்மஸ் அன்னைக்கு.
ஆமென். பிள்ளையார்
ஓ எங்கள் அந்த அந்த கிறிஸ்மஸ் எங்கள் வாழ்க்கையில் அர்த்தமுள்ள கிறிஸ்மஸாக நாங்கள் சொன்னோம். We are so happy and joyful to see the family மீண்டும் ரெஸ்டோர் ஆகியிருக்கிற அந்த உறவு, சுகவாழ்வு துளிர்த்துருச்சு.
ரெஸ்டோர். ஆமென்.
இன்னைக்கு அவங்க சொன்னாங்க, அன்னைக்கு அவ்வளோதான் அண்ணன் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், இனிமேல் நான் இல்லை அப்படின்றது சொன்னாங்க அன்னைக்கு. ஆனால் ஜெபித்த போது மாற்றம் வந்தது. இன்னைக்கு நீங்களே கூட சொல்லியிருக்கலாம், கன்ஃபஸ் பண்ணியிருக்கலாம், முடிஞ்சு போச்சு அவ்வளோதான். கர்த்தர் அந்த இடத்துல துவக்கத்தை வைக்க போறாருன்னா நீங்க திரும்ப ஆண்டவருக்கு அந்த சுக வாழ்வுக்கு ஹீலிங்க்கு இடம் கொடுங்க.
எப் எப்படி நம்ம அந்த ஹீலிங்க்கு இடம் கொடுப்போம்னா, எந்த வாய் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லுச்சோ அந்த வாயை இனிமேல் அதை பற்றி சொல்லாமல் என் சுகவாழ் என் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும், கர்த்தர் என் சுகவாழ்வை சீக்கிரத்தில் துளிர்க்க செய்வார்.
ஆமா, நெகட்டிவா பேசாம. ஆமென்
இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க.
செய்வார். ஆமென்.
நிச்சயமாகவே இந்த வார்த்தையினுடைய வல்லமை உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்வதை நீங்கள் பார்ப்பீங்க. There is power in God's word இல்ல?
ஆமா, இப்போ இந்த God's word which is pronounced by us.
By us. Yes, ஆண்டவர் சொல்லிட்டாரு.
ஆ
அதை தான் ஒரு தெய்வ மனுஷர் எங்களிடத்துல போன வருஷம் ஆர்க்கில் நடந்த ஒரு மீட்டிங்ஸில் நாங்கள் கேட்டோம். ஆண்டவர் ஒரு சில காரியங்களை சொல்லிடுவார், வாக்குத்தத்தங்களை கொடுத்துருவாரு. ம் பயப்படுவோம், சொல்லலாம்.
ஆனா நம்ம அதை சொல்றதுக்கு பயப்படுவோம். நடந்தா சொல்லலாம்,
நடந்த என் சுகவாழ்வு சீக்கிரம் துளுத்தா நான் சாட்சி சொல்வேன்.
சொல்ல.
ஏன் சாட்சி சொ துளுக்கிறதுக்கு முன்னாடியே தைரியமாக சொல்லுங்களேன். ஆண்டவர்
ஏன்னா ஆண்டவர் தானே சொன்னாரு, கர்த்தர் சொன்னதை நம்ம சொல்லணும்.
நம்ம சொல்லணும்.
கர்த்தர் சொல்லிட்டார், என் சுகவாழ்வு துளிர்க்கும், என் கம்பெனியை மீண்டும் கர்த்தர் திறப்பார், எனக்கு பிள்ளை பிறக்கும், எனக்காக கர்த்தர் ஒரு நல்ல காலேஜில் இடம் கொடுப்பார், என் பிள்ளை வாழ்வான், எனக்கான நன்மைகளை கர்த்தர் செய்வார் என்றதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம் பிறக்கும்,
கர்த்தர் உங்களுக்கு சொல்லிட்டார்ல. இப்போ நாங்கள் பேசி கொண்டு இருக்கிற தருணத்தில், இந்த தருணத்தில் கர்த்தர் உங்களோடு கூட ஒரு காரியத்தை பேசினாருன்னு சொன்னால் அந்த காரியத்தை நீங்கள் தைரியமாக சாட்சியாக பேச ஆரம்பிச்சிருங்க.
ஆமென்.
கர்த்தர் நிச்சயம் அதை செய்து முடிப்பார்.
செய்வார். கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது அப்படின்னு வசனம் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும்ல.
ஆமென். எஸ், தெரியும் தெரியும்.
அதனுடைய எக்ஸாக்ட் மீனிங் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் ஆம் அப்படின்னு சொல்லிடுவார். Yes, I'm going to give this for my சைல்டுன்னு சொல்லிடுவாங்க.
ம்
நாம ஆமேன் அப்படின்னு சொல்லி பெற்றுக்கொள்ளணும்.
ஓ, ஆமென் சொல்லும் போது you are receiving it.
S, ஆண்டவர் ஆம் அப்படின்னு சொன்னாருன்னா நம்ம ஆமென் அப்படின்னு சொல்லணும்.
Amen.
We have to proclaim whatever God has blessed us with.
Yes,
இல்லை, வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ள ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை ஆமென்னு சொல்லிட்டார். என்ன தெரியுமா? உன் சுகவாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும்.
சீக்கிரத்தில் துளிர்க்கும்.
இதை நீங்க ஆமேன் என்று சொல்லி பேசிக்கிட்டே இருங்க. என் சுக வாழ்வை கர்த்தர் துளிர்க்கச் செய்வார்.
ஆமென். துளிர்க்க செய்வார்.
என்னுடைய மரித்து போன நிலைமைகள் எல்லாம் மாறப்போகிறது. என்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மீண்டுமாய் துளிர்த்து வரப்போகிறது.
மாறப்போகிறது. எஸ்
எல்லாம் முடிந்து போன நிலைமைகள் எல்லாம் இப்போ எழும்பி வரப்போகிறது அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க it is going to happen in Jesus name.
S, ஆமென்.
Amen. வாக்குத்தத்தங்கள் எல்லாம் பாடலாமா அந்த பாட்டை? வாக்குத்தத்தங்கள்
கிறிஸ்துவுக்குள்ளே ஆமென்று இருக்கின்றதே.
துளிர்க்கட்டும் சுகவாழ்வு.
வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்று இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. ஆமென், ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென்,
ஆமென்.
Come on.
ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென்.
நீங்க சொல்லுங்க ஆமென்.
இயேசு சொன்னதெல்லாம் ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எத்தனையோ நெருக்கங்கள் தாவீதுக்கு வந்த பொழுதும் அவன் சுக வாழ்வை கர்த்தர் துளிர்க்க செய்தார். எத்தனையோ அவனை துரத்துனாங்க, ஆனா கர்த்தர் அவனுக்கு சொன்னதை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு அவனை ராஜாவாக மாற்றினார்.
முடித்தார்.
இதோ கர்த்தர் உங்களுக்கு அந்த ஆளுகையை கொடுக்க போகிறார். கர்த்தர் இந்த வருஷத்துல நம்ம குறைகளை பேச போறது இல்லை. Most of the times we are living in the past or worrying about the future and what has God's promise is.
இந்த வருஷத்தின் நன்மையை கர்த்தர் பேசியிருக்கிறார். பழையவைகளை நினச்சி நினச்சி புலம்புறதெல்லாம் நிறுத்திட போகிறோம். குறைகளை நினச்சி நினச்சி அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சுன்னு புலம்புறதை நிறுத்த போகிறோம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானதை
பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். நீங்க ஃபுல் ஸ்டாப் போட்டு ஸ்டாப் பண்ணதெல்லாம் ஆண்டவர் ஒரு கொமா போட்டு ஆரம்பிக்க போகிறார்.
ஆமென், ஆமென்.
ஆமென். இதை நீங்க விசுவாசிச்சிங்கன்னா டெஃபினட்டாக தேவனுடைய மகிமையை நீங்க பார்ப்பீங்க.
ம்
அப்படியே கண்களை மூடி ஆண்டுக்கா ஆண்டுகிட்ட நம்ம ஜெபிக்க போறோம்ப்பா.
நம்ம இந்த பாட்டை பாடிட்டு ஜெபிக்க போகிறோம்.
ம்
எந்த பாட்டு? வாக்குத்தத்தத்தின் பாட்டை நம்ம பாடி ஜெபிக்க போகிறோம். உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும்.
இருக்கும்.
விடியற் காலத்து வெளிச்சம் எழும்பும், சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். என் நீதி எனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தரின் மகிமை பின்னாலே காக்கும். காலத்து வெளிச்சம் எழும்பும், சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். என் நீதி எனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தரின் மகிமை பின்னாலே காக்கும். கூப்பிடுவேன், நீர் பதில் அளிப்பீர், சத்தமிடுவேன், இதோ நான் என்பீர். கூப்பிடுவேன், நீர் பதில் அளிப்பீர், சத்தமிடுவேன், இதோ நான் என்பீர். மகிமையானவரே, மகிமை நிறைந்தவரே, மகிமையானவரே, மகிமை நிறைந்தவரே.
புதிய வருஷத்துல ஏழு நாட்களை முடிச்சிருக்கிறோம். கர்த்தர் புதிய நன்மைகளை துவக்கமாக துளிர்க்க செய்ய போகிறார் என்ற விசுவாசத்தோடு கூட நம்ம எல்லாரும் ஜெபிக்க போகிறோம்.
Amen.
Let's pray.
Amen.
நல்லா சந்தோஷமா பிளஸ் பண்ணுங்க ஜெசிமா.
Thank you Jesus. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
Thank you அப்பா.
ஆண்டவரே, இந்த காலை வேளையில ராஜா அப்பா எங்களோடு கூட இணைந்திருக்கிற ஒவ்வொருத்தரையும் அப்பா அப்பா உம்முடைய மகிமையுள்ள கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா.
தீரா பால ராதா சத்ரா பஹதிரா நமாங்கலரா தூஷிதரி பாபா. மனதார நாங்க ஒப்பு கொடுக்கிறப்பா, பிளஸ் பண்ணுகிறப்பா.
நாங்கள் மனதார நாங்கள் பிளஸ் பண்றோம் ஆண்டவரே. அப்பா விடியற் காலத்து வெளுப்ப போல ஆண்டவரே, ஆண்டவரே இந்த மூன்று விதமான விடியல்களை அப்பா we speak blessings into the people who are, who are listening to us Master.
Yes Lord, yes Lord.
கடந்த வாரத்தில் நாங்கள் கேட்டது போல ராஜா, அவர்கள் இந்த இந்த ஆண்டு காணாத காரியங்கள் எல்லாம் காணட்டும் அப்பா. தெளிவில்லாத சூழ்நிலைகளை சூழ்நிலைகள் எல்லாம் தெளிவாய் மாறட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் மாத்திரமே போதுமானவராய் அவர்களுக்கு இருக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். அவருடைய சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
Where there is light, there is life, Master. இன்றைக்கு அப்பா வெளிச்சம் நீங்க உதிக்க செஞ்சிட்டீங்க.
Yes Lord.
இன்றைக்கு புது வாழ்வை நீங்க துளிர்க்க செய்ய போகிறீங்க.
Amen.
அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
Yes Lord.
முடிவடைந்தது என்று நினைத்த அவர்கள் நினைவுல நினைத்திருக்கிற எல்லா நினைவுகளும் இந்த நாளில் இயேசுவை நீங்க கேன்சல் பண்றீங்க ஆண்டவரே. There is a new beginning என்பதை நீங்க ப்ராமிஸ் பண்றீங்க ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
இந்த ஆண்டுல அப்பா நீர் துளிர்க்க செய்த சாட்சிகளை நாங்கள் கேட்க போகிறோம் அப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
நன்றி ஆண்டவரே.
நீங்கள் சொன்ன வார்த்தையெல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் எங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. மீண்டுமாய் அப்பா அப்பா அந்த ஜனங்கள் ஒவ்வொருத்தரையும் அப்பா அப்பா இந்த நேயர்கள் ஒவ்வொருத்தரையும் நேரலையில் பார்க்குறவர்கள் ஆண்டவரே வீட்டில் இருக்கிறவர்கள் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் பிளஸ் பண்ணி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கட்டும் அப்பா. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen, amen.
Amen. Amen. If you want to follow us, you can follow us on our Instagram and YouTube channels. If you are blessed by this program, உங்களுடைய சாட்சிகளை நீங்கள் எங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களுக்கு அனுப்பும்படியாய் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். If you want to sponsor this program, எங்களை நீங்கள் அணுகும்படியாய் அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். God bless you.
விடியற் காலத்து வெளிச்சம் எழும்பும், சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். என் நீதி எனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தரின் மகிமை பின்னாலே காக்கும். கூப்பிடுவேன், நீர் பதில் அளிப்பீர், சத்தமிடுவேன், இதோ நான் என்பீர். கூப்பிடுவேன், நீர் பதில் அளிப்பீர், சத்தமிடுவேன்.